வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வளைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வளைந்திடுமே. திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வளைந்திடுமே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயே மத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வசனம் தான். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நாட்களில் ஜெபத்தை குறித்து தான் பேச வச்சுருக்கிறாங்க. அதனால் பாருங்கள், எனக்கு வசனம் போட்டிருக்கு. எப்படி போட்டிருக்குன்னா, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாக உனக்கு பலனளிப்பார் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும் கேட்டால், நம்ம கதவை என்ன செய்யணும் பூட்டி நம்ம தேவனை நோக்கி என்ன செய்யணும், அறக்கதவை வீட்டுக்குள்ளே போய் பிரவேசித்து வீட்டு கதவை என்ன செஞ்சு பூட்டிட்டு அங்கே நம்ம ஜெபிக்கும்போது ஆண்டவர் வெளியரங்கமாக நம்மளுக்கு பதில் கொடுப்பார். நம்ம ஜெபிக்கிறத நீங்கள் அந்த அனுபவத்தில் வாங்க, நான்லாம் நிறைய அனுபவத்தை பெற்றிருக்கேன் அதில். ஆனால் நீங்கள் வந்து எந்த காரியமாக இருந்தாலும் தான் கதவை வீட்டு கதவை பூட்டிட்டு நீங்கள் தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும். அந்த ஜெபிக்கும்போது வசனம் என்ன போட்டிருக்கோம், அந்த வசனத்தின் பிரகாரம் ஆண்டவர் என்ன செய்வார், நடத்துவார். அதனால் இன்னொன்று போட்டிருக்குது, உன் தாழ்பாக்களை பலப்படுத்தி உன் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்னு ஒரு வசனம் இருக்கும். அப்போ பாருங்கள், தாழ்பாலில் வீட்டு தாழ்பாவும் இருக்குது, நம்மளுடைய இருதயமான அந்த வாசல் அந்த தாழ்பாக்களும் இருக்குது. அது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நிறைய காரியங்களுக்கு நம்ம அந்த தாழ்பாக்களை என்ன செஞ்சுருக்கோம், திறந்து கொடுக்குறோம். திறக்கக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு ஆண்டு சொந்த ஜெபிக்கும் போது அதின் மீது பெரிய ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. அது அந்த ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது அதே மாதிரி நீங்கள் கதவை பூட்டிட்டு நீங்கள் அந்தரங்கத்தை பிதாவை நோக்கி நீங்கள் ஜெபிக்கும்போது அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் நிச்சயமாக நம்மளுக்கு பலனளிப்பார், பதில் தருவார். ஆண்டவர் நம்மளை வந்து அப்படி வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம நடக்கும்போது கண்டிப்பாக அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தருவார். என்னடா ஏசப்பா நீங்கள் கதவை பூட்டிட்டு ஜெபிக்க சொல்லியிருக்கீங்க, வெளியரங்கமாக பலன் தருவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, நாங்கள் கதவை பூட்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவர்னு சொல்லும்போது நீங்கள் ஜெபித்துக்கொண்டே ஒவ்வொரு நாளும் ஜெபித்து ஜெபித்து உங்கள் ஜெபத்தை முடிச்சுட்டு கொஞ்சம் ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு ஒவ்வொரு நாளாக இருக்கும். திடீர்னு உங்களுக்கு அதில் அற்புதம் நடக்க ஆரம்பிச்சிடும். நான் பொய் சொல்லலை, அதில் நடக்கும். எங்கள் பைக்கு நான் வண்டி ஸ்கூட்டி பாப்பாங்கன்னு கூட அப்படி தான் சொன்னேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் கேட்டேன், நான் அவங்க வாங்கி தர மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் என்ன செஞ்சேன், நான் ஏசப்பாட்ட கேட்பேன்னு சொல்லியிருந்தேன். ஏசப்பாட்ட கேட்பேன்னு சொன்னோன்னா அவங்க என்ன சொன்னாங்க, நான் வாங்கி தந்தது தான் ஏசப்பா வாங்கி தர முடியும், நான் ஏசப்பா நேரில் வந்து உனக்கு வாங்கி தர போகிறாங்க, நான் தானே வாங்கி தர, என்னையும் வச்சு தானே வாங்கி தருவாங்க, நான் உனக்கு வாங்கி தர மாட்டேன் அப்படின்னாங்க. ஆனால் வந்து என்ன செய்யணும், நீங்கள் வாங்கி தர வேண்டாம், ஏசப்பா எனக்கு வாங்கி தருவாங்கன்னே. ஆனால் நான் வீட்டுக்குள்ளே எப்போவுமே என்ன செய்வேன், கதவெல்லாம் பூட்டிடுவேன். பூட்டிட்டு காலையில் 9 மணிக்கு மூச்சுடாமல் ஒரு 1 மணி நேரம் நாங்கள் பாட்டு உள்ளே நிறைய இதுக்காக குறிப்புக்காக ஜெபிப்பேன். அப்போ இந்த வண்டி எனக்கு வண்டி வாங்குறதுக்காகவும் சொல்லி ஜெபம் பண்ணேன். சொல்லி ஜெபம்னா நேராக 15 நாள் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. நேராக 15வது நாள் என் மகன் வந்து, எம்மா அப்பாட்ட வண்டி எதுன்னு கேட்டிங்களா? ஆமாம், வாங்க, வண்டி என்ன கலர் வேணும், என்ன வண்டி வேணும் செலெக்ஷன் பண்ணால் நீங்கள் வரணுமா, அம்மா வண்டி கேட்டால் அம்மாவுக்கு வண்டி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா அன்றைக்கி கூப்பிட்டாங்க அப்படின்னு. அப்போ இது எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஏசப்பா எப்படி அழகாக கிரியை செய்கிறாங்க பாருங்க. கதவை பூட்டி நம்ம ஜெபிக்கும்போது கர்த்தர் நீ எந்த காரியமானாலும் நீங்கள் ஜெயத்தை எடுப்பீங்க. வீட்டை பூட்டி நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். அந்த காரியத்தில் செயல்பட்டால் தான் தெரியும். நீங்கள் வந்து கதவை பூட்டிட்டு அந்த பிதாவை நோக்கி பார்க்கும்போது வெளியரங்கமான ஆசீர்வாதம் நமக்கு வந்துடும். என் வண்டி எனக்கு அப்படி தான் வந்துச்சு, ஸ்கூட்டி பப்பு. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நம்ம வேதத்தை வாசிக்கும் பைபிளை, ஆனால் அன்று என்ன செய்யணும், ஆண்டவர்கிட்ட அதே மாதிரி நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளணும். அவர் கண்டிப்பாக தருவார். சீக்கிரம், ரொம்ப நாளாக இழுக்க மாட்டார். எந்த காரியமானாலும் நம்ம அப்படியா அப்படியான்னு சொல்லி ஐயோ இந்த ஊழியக்காரங்கிட்ட ஜெபம் பண்ணால் சரியாயிருமா, இந்த ஊழியக்காரங்கிட்ட ஜெபம்னா நமக்கு கிடைக்குமா, இல்லை ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு, நீயோ கதவை பூட்டிக்கிட்டு என்ன செய்யணும், நீயா ஜெபம் பண்ணும்போது இந்த அறக்கதவை பூட்டி அதுக்குள்ளே பிரவேசின்னு என்ன செய்கிற, உன்னை அந்த கதவை பூட்டி அந்த ரங்கத்தில் பிதாவை நோக்கி நீ ஜெபம் பண்ணு, அப்போது கர்த்தர் என்ன செய்வார், அவர் வெளியரங்கமாக உனக்கு பலன் அளிப்பார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்படி தான் நம்ம வாங்கணும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த ஜெபத்தில் பயங்கர வேல்யூஷன் இருக்குது. நம்ம வந்து பைபிளில் போட்டிருக்குது, ஆனால் நம்ம அது அந்த நிச்சயம் மாட்டேங்கிறோம், நடவடிக்கை கொண்டு வர மாட்டேங்கிறோம். அது பார்த்து பார்த்து அப்படியே ஜெபம் தானே அப்படின்னுட்டு அப்படியே அசால்ட்டாக போயிடுறோம். நீங்கள் இந்த காரியத்தை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல அற்புதத்தை ஆண்டவர் சீக்கிரம் முடியாத காரியத்தை கர்த்தர் முடிய பண்ணுவார், அந்த காரியத்தெல்லாம் ஜெயம் தருவார் அதில். அதனால் தெய்வ பிள்ளைகளாகி யாருக்கு ஏழாசனம் போட்டிருக்கு, அன்றி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல என்ன செய்ய வேண்டாம், வீண் வார்த்தைகளை அலப்ப வேண்டாம் அப்படின்னு போட்டிருக்கு. அதனால அந்த காலத்தில் வந்து அவங்க ஜெபம் பண்ணும்போது ரொம்ப வார்த்தைகளை பேசியிருக்கலாம். அதான் நம்ம ஜெபிக்க நான் வந்து அவங்க ஒருத்தவங்க சொல்லும் போது பார்த்தேன், எப்படி ரொம்ப நின்றுட்டு ஜெபம் பண்ணாதீங்க அப்படிலாம் இருக்கும்போது அது என்னங்கிட்ட அப்படியே நிறைய அப்படியே வசனங்களை சொல்லி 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 ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு குறிப்பு கொடுத்துருப்பாங்க, இவங்க ஜெபம் பண்ணுறது வேறு குறிப்பு போய்கிட்டே இருக்கும். அதனால தான் இப்படி சொல்லியிருப்பாங்க. அதனால நம்ம நினச்சிங்கிட்ட வீண் வார்த்தைகளை அலப்ப வேண்டாம், வசதிக்க வேண்டாம், தங்க ஜெபம் கேட்கப்படுதுன்னு நினைக்கிறாங்க.
நம்ம வந்து நம்ம எந்த ஜெபம் பண்ணுறோமோ அந்த ஜெபத்துக்கு நிச்சயமாக பதில் உண்டு. அந்த காரியத்தை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கணும். அதனால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவர் இந்த வசனம் இதில் ஒரு வசனம் போட்டிருக்கு, அந்த 6:17 நீயும் உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷருக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கு காணும்படி உன் தலைக்கு என்ன செய்ய, எண்ணெய் பூசி உன் முகத்தை நீ கழுவிக்கோ அப்படின்னு போட்டிருக்கு. அதே தான். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, நம்ம ஜெபிக்கும் போது உபவாசம் போட்டோம்னா சிலவங்க அப்படியே முகத்தை சோகமாக வச்சுருப்பாங்க. கேட்டால் நான் உபவாசம் போட்டிருக்கேன், உபவாசம் போட்டிருக்கேன், அது ஆண்டவர் விரும்பவே மாட்டார். நம்ம வந்து எப்பவும் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி நம்ம நல்லா குளித்து நீட்டாக இருந்து தேவ சமூகத்தில் போய் ஜெபிக்கும் போது நம்ம முகத்தை நன்று அழகுபடுத்துவார், ஆசீர்வதிப்பார். அதனால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் எப்பவும் நல்லா எண்ணெய் தேய்ங்க. இன்றைக்கி எண்ணெய் தேய்க்கணும், தலையில் எண்ணெய் தேய்க்கணுங்கிறது நிறைய பேத்துக்கு அது பிடிக்கல. ஆனால் எண்ணெய் தேய்ச்சி தலையில் எண்ணெய் தேய்க்கிறது தான் நல்லது. வாணியனுக்கு கொடுக்காதவன் வைத்தியனுக்கு கொடுப்பான் அப்படின்னு எங்கள் அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால் தலைக்கு எண்ணெய் தேய்க்காம இருந்தால் பிள்ளைகளுக்கு நோய் தான் வரும், எலும்பு வேறு இதாக போயிடும். தலைக்கு எண்ணெய் தேய்க்க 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 தான் என்னது வரும்னா அந்த தலை கண்ணுக்கும் அந்த எண்ணெய் இறங்கும், எலும்புக்கும் அந்த எண்ணெய் இறங்கும், ரத்தத்துக்குள்ளே சதைக்குள்ளே அந்த எண்ணெய் இறங்கும். அப்படின்னு முன்னாடிலாம் அந்த காலத்துலலாம் காலையிலே எண்ணெய் தேய்ச்சிருவாங்க, தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்க. நல்லா எண்ணெய் தேய்ச்சி ரெட்டை ஜடை போட்டு அனுப்புவாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு எண்ணெய் எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. வந்து அதுக்கப்புறம் எண்ணெயை தேய்ச்சி விட்டு தலையில் இழுத்து நல்லா டைட்டாக இறுக்கி பின்னி மடித்து கட்டி விட்ருவாங்க. நல்லா முடி நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா தலையில் எண்ணெயே இருக்க மாட்டேங்குது. அது ஏன் தான் அப்படி செய்கிறாங்கன்னு தெரில. பிள்ளைகளுக்கு நோய் வேறு, நோய் எதிர்ப்பு சக்தி வந்துடும். பெரிய பிள்ளைகளானாலும் கொஞ்சம் எண்ணெய் தேய்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் எண்ணெய் தேய்ச்சோடனே பிள்ளைகளுக்கு காய்ச்சல் வந்துடும். அப்புறம் எண்ணெய் தேய்ச்சோடனே தலைவலி வந்துடும். என்னோட சின்ன வயசுல இப்படி தேய்ச்சி பழக்கம் வைக்காம போயிருக்காங்களா. அதனால் நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு எண்ணெய் தேய்ங்க, தலையில் காலையிலேயே எண்ணெய் தேய்ங்க. எண்ணெய் தேய்ச்சி பிள்ளைகளுக்கு தலையில் சாயங்காலம் ஆனோடனே நல்லா எண்ணெய் தேய்ச்சி நல்லா முடியை கோரி விட்டு தலையில் எண்ணெய் தேய்ங்க. எண்ணெய் தேய்க்கிறது பிள்ளைகளுக்கு நல்ல சுகம், நல்ல எலும்பு நல்ல ஸ்ட்ராங்காகும். அதனால் ரத்தத்துக்குள்ளே அந்த எலும்பு எண்ணெய் எல்லாம் போகும், சதைக்குள்ளே போகும், எலும்புக்குள்ளே போகும், நம்ம உறுப்புக்குள்ளே அவ்வளோத்துக்கும் எண்ணெய் அந்த தலையில் தேய்க்கிறது பேர். அதனால் நீங்கள் தலையில் நல்லா எண்ணெயை தேய்ங்க. நம்ம அழகு பார்த்து அழகு பார்த்து ஐயோ மூஞ்சி அப்படி ஆயிரும் இப்படி அப்படிலாம் ஆகாதுங்க. எல்லார் மூஞ்சும் அந்த காலத்தில் எல்லார் மூஞ்சும் அழகு மூஞ்சி தான். இப்போ தான் எண்ணெய் கிண்ணெய் தேய்க்காமல் தலையை விரித்து போட்டுட்டு அசிங்கமாக இருந்து மூஞ்சிலாம் தலையெல்லாம் முன்னெல்லாம் தலையை குளிச்சுட்டு தலையை காய போட்டு உடனே சிக்கெடுத்து உடனே எங்கள் அம்மா தலையை கட்டி விட்டுருவாங்க. அப்போது தலையை விரித்து போட்டு காய போடணும், சிக்கு வச்சு காய வச்சுக்கிட்டு இருந்தோம்னா என்ன சொல்லுவாங்க எங்கள் அம்மா, பேய் மாதிரி நிற்காத பேய் அப்படிங்க. ரோட்டில் யாராவது போனால் தலை விரிச்சிட்டு போனாலும் அதுக்கும் எல்லோரும் பேசுவாங்க, அந்த பேய் ஒன்று தலை விரித்து போட்டு வருதுன்னு. இப்போ எல்லாமே தலை விரித்து போட்டு அலைய ஆரம்பிச்சிட்டுங்க. அது என்ன ஸ்டைல் தெரியல. ஆனால் அது நல்லாவா இருக்குது. நல்லா பின்னி நல்லா நீட்டாக பின்னி நல்லா பூ வச்சு பிள்ளை போனால் ஒரு அழகு, அதுதான் ஒரு அழகு, பெரிய அழகு. இப்போனா எவ்வளோ முடி இருந்தாலும் தலையை விரித்து போட்டு சீக்கிரம் முடி கிடியெல்லாம் ஒன்றுக்காமல் போயிடும். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் அதான் பைபிள் சொல்கிறது, எண்ணெயை பூசி தலையில் எண்ணெய் தேய்க்கணும், தேய்ச்சி தான் என்ன செய்யணும், ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மளும் அப்படி வசனத்துக்கு கீழ்ப்படியும். வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது தான் ஆண்டவர் நம்மளை என்ன செய்ய முடியும், ஆசீர்வதிக்க முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு மார்க்கில் போட்டிருக்கு 11ஆம் அதிகாரத்தில், மார்க் 11ஆம் அதிகாரம் 11ல வந்து 22ஆம் வசனம், 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் போட்டிருக்கு. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். சந்தேகப்படாமல் தான் தேவ சமூகத்தில் விசுவாசத்தோடு எந்த ஒரு காரியத்திலையும் நம்ம செயல்படணும். ஆண்டவருடைய காரியமே விசுவாசம்தான். ஏசப்பா இருக்காங்க, பிசாசு இருக்கிறான். விசுவாசத்தோடு எது கேட்டோமோ அது ஆண்டவருடைய பிள்ளைங்க. அவிசுவாசத்தை பிசாசு கொடுக்குறான்னா நம்ம பக்கத்துல இருந்து நமக்கு அவிசுவாசத்தை கொடுத்துட்டு இருக்கான்னு அர்த்தம். அதனால் அவிசுவாசமான காரியங்களை எந்த காரியத்தையும் நம்ம செய்யவே கூடாது. ஏசப்பா என் கூட இருக்கிறாரு, அவர் என் குடும்பத்தில் இருக்கிறாரு, அவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார்ன்ட்டு விசுவாசிக்கும் போது தான் அந்த காரியத்தை நமக்கு என்ன செய்யும், அவர் சொன்னபடி ஆகும். மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற அந்த சமுத்திரத்தை பார்த்து என்ன செய்யும், சமுத்திர மலையை பார்த்து நீ பெயர்ந்து போனாலும் கூட என்ன செஞ்சிடும், அது பெயர்ந்து போயிடும் அப்படின்னு தான் பைபிளில் போட்டிருக்கு. அதே மாதிரி தான் ஒரு கதை சொல்லுவாங்க. அப்புறம் பாட்டியும் பேத்தியும் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, இந்த பாட்டி வந்து எப்பவும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்துக்கிட்டு என்ன சொன்னாங்க அவங்க, இந்த மலை ஆண்டவரே, இந்த அவங்க வீடு வந்து மலைக்கு அங்கிட்டு இருக்குது, மெயின் ரோட்டுக்கு வரணும் ரொம்ப தூரம். அதனால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா மலையை பார்த்து பார்த்து இந்த மலை பெய்து போட்டு பெயர்ந்து போட்டு பெயர்ந்து போட்டுன்னு ஜெபம் பண்ணுவாங்களாம். அப்புறம் ராத்திரி ஜெபம் பண்ணிட்டு காலையில் வந்து பார்ப்பாங்களா மலை எப்படி இருக்குமோ. அப்போ இவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம ஜெபம் பண்ணி ஆண்டவர் கேட்கவே போகிறாரு அப்படின்ட்டே இருப்பாங்களாம். ஆனால் எல்லா ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்பார் கண்டிப்பாக. அதனால் இவங்க இப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒன்று 6 மாதம் அவங்க ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த மலை வந்து இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருந்திருக்கு. சுற்றி மெயின்கெலாம் போகிறது, கடைக்கெலாம் போகிறது ரொம்ப சுற்றி சுற்றி போயிட்டு இருந்துச்சு. அவங்க வந்து இப்படி நான் இத்தனை வருஷம் இவ்வளோ நாளாக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு பதிலும் கிடைக்கல, இந்த மலை அந்த அளவு தான் இருக்குது. நாம மலையை பார்த்து ஜெபம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு, மலையை பெயர்ந்து போகும்னு சொல்லியிருக்கிறாரு, நம்ம ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒன்றுமே போக மாட்டேங்கன்னு சொல்லியிருந்தாங்க, நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கடலில் வந்து நிறைய கடல் ஒரு பகுதியை வந்து ஒரு ஓரத்தில் வந்து பயங்கர பள்ளம் இருக்குது அப்படின்ட்டு அந்த பள்ளத்தை மூடணும்னு சொல்லி மலையை பெயர்க்கிறதுக்கு வெடி குண்டு எல்லாம் வச்சு பெரிய பெரிய அதிகாரிகள் மலையை சுற்றி வந்து ஃபார்ம் போட்டு அந்த கல்லுகளை உடச்சி அந்த மலைக்கு கொண்டு போகணுன்ட்டு வந்து சூழ நின்றுருக்காங்க. அப்போ இந்த அம்மா வந்து பார்த்துட்டு எதுக்கு வந்திருக்கீங்க, இல்லை இந்த மலையை நாங்கள் வந்து எல்லாத்தையும் எடுக்க போகிறோம், எடுத்து மலை அந்த சமுத்திரத்தில் பெரிய பெரிய பள்ளங்கள் இருக்குது, அந்த பள்ளத்தில் போடணும் அப்படின்ட்டு அந்த இடத்துல எல்லாம் போட்டு கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் அந்த அம்மா புரிஞ்சா, பரவாயில்ல ஆண்டவர் நம்ம ஜெபத்தையும் கேட்டிருக்கிறாரு, நம்ம ஜெயத்தை இவ்வளோ நாள் சலைஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டவன், நம்ம ஜெபம் பண்ணி நம்ம ஆண்டவர் கேட்பாரா அப்படின்னு சொல்லி நான் சலைஞ்சு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன். ஆனால் இந்த நிலையில் பார்க்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் கிரியை செய்கிறாரு. அந்த மலையை வந்து இது நடக்க வேண்டிய காரியமாக ஆனால் ஆண்டவர் நடத்துகிறாரு. என்னடா நம்ம ஜெபம் பண்ணுறோம்ல, ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஜெபத்துக்கு பதில் உண்டு. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் எதுக்கும் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நம்ம ஜெபிக்க ஜெபிக்க நம்மளுக்கு அதில் ஒரு பெரிய ஒரு விடுதலை உண்டு. எப்பேற்பட்ட காரியத்தையும் ஆண்டவர் முடிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறாரு. அது பாருங்க, அப்புறம் 24 வசனம் போட்டிருக்கு. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது அது நம்ம எதை பெற்றுக்கொள்வோம்னு நம்ம நினைக்கிறோமோ அதை நம்ம என்ன செய்வோம்? பெற்றுக்கொள்வோம். சந்தேகப்படாமல் நம்ம என்ன செய்யணுமா? பெற்றுக்கொள்ளணும், கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. எதையும் குறித்து ஆண்டவர்கிட்ட போய் நின்றுக்கிட்டு சந்தேகம் ஒரு பக்கமும் விசுவாசம் ஒரு பக்கமும் இருந்தால் நம்ம அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அவன் பைபிள் கொடுத்து இருமனம் உள்ளவன் தன் வழியெல்லாம் நிலையற்றவன் அப்படின்னு வசனம் இருக்குது. யாக்கோப்பில் இருக்குது, யாக்கோபு 1ஆம் அதிகாரத்தில் இருக்குது. இருமனம் உள்ளவன் வழியெல்லாம் நிலையற்றவன். அப்போ நமக்கு அந்த இருமனம் வேண்டாம், ஒரே மனமாக ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு எந்த காரியத்தை கேட்டாலும் ஆண்டவர் தருவார். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, வைத்திருக்கிறார். அதனால நம்மளுக்கு என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. சோர்ந்து போகாமல் நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நமக்கு என்ன செய்வார், தருவார். அதனால் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே. உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஜெபத்தில் விசுவாசத்தோடு எவைகளை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்வீர்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அதனால ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ராஜா ஆண்டவரே அந்த விசுவாசத்தை நீ கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. அவிசுவாசம் உடைய பிள்ளைகளுக்கு வேண்டாம் தகப்பனே. அப்படிப்பட்ட காரியம் இருக்குன்னா அந்த அவிசுவாசத்திலிருந்து அந்த பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பாதத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு மன ஆவியை நீர் ஊற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அரைக்கதவை பூட்டி அந்தரங்கத்தை பிதாவை நோக்கி நீ ஜெபிக்கும் போது ஆண்டவரை அவர் வெளியரங்கமாய் பலன் கொடுப்பார் என்று வேதத்தில் பார்க்குறோம் ஐயா. நீர் வெளியரங்கமாய் பலன் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அது எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் முடியாது என்று இருந்தாலும் அந்த காரியத்தில் முடிய பண்ணுகிற தேவன் நீர் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்தும் சுவாமி. எங்கள் தெருமக்களை ரட்சித்து தர முடியாது நான் ஜெபிக்கிறேன்ப்பா. தெருமக்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா. தெருவில் இருக்க எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்ட மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஸ்தோத்திரப்பா. கடன் பாரத்தில் இருக்க எல்லா பிள்ளைகளும் கடன் பாரத்தில் விடுதலை கொடுங்கப்பா, விடுதலை கொடுங்கப்பா சாமி. நீர் விடுதலை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ரட்சித்து தர முடியாது ஜெபிக்கிறேன். அந்த கடனெல்லாம் அடைக்க நீர் உதவி செய்யுங்கப்பா. சோத்திரம். பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பெரியவர்களுக்காக ஜெபிக்கிறோம். பெற்றோர்களுக்கும் பெரியவங்களுக்கும் கீழ்ப்படியாதபடி மனம் போல் வாழ்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பாவுடைய கருத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கீழ்ப்படுகிற ஆவியை நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும் ஆண்டவரே, தொடுங்கப்பா. பெற்றோர் கீழ்ப்படியட்டும்பா, பெரியவங்களுக்கு கீழ்ப்படியட்டும் தகப்பனே. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படி செய்யிருக்கா நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய படிப்புலாம் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. பரீட்சை எழுத போகிறாங்க தகப்பனே, எழுதுகிற பரீட்சைலாம் நீங்கள் ஆசீர்வதித்து கொடுக்க முடியாது ஜெபிக்கிறியா ஆண்டவரே. வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கு மேலானவைகளை செய்கிற கர்த்தர் நீர் அல்லவா ஆண்டவரே. எழுத போகிற பரீட்சை 10th எழுதுகிற பிள்ளைகள் தகப்பனே ஸ்தோத்திரம். +1 +2 படிக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் நீர் இறங்க வேண்டுமா ஜெபிக்கிற. எல்லா பிள்ளைகளுடைய படிப்பையும் ஆசீர்வதிங்க. மேல் படிப்பு படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே, படிப்பு முடிச்சு தகப்பனே அடுத்த மேல் படிப்பு படிக்க போகிறதுக்கு பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பண்ணிக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நீர் இறங்கி அந்த அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பண தேவையெல்லாம் சந்திச்சு கொடுத்து மேல் படிப்பு படிக்கிறதுக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் வாசலை திறந்து கொடுக்க முடியாது ஜெபிக்கிறப்பா. கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. எல்லா பிள்ளைகளுடைய படிப்பு மேல் படிப்பு படிக்கிறதுக்கு நீர் கர்த்தாவே ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அது மாத்திரம் இல்லையா, பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க தகப்பனே. அந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும் சுவாமி. அந்த கட்டாலும் தகப்பனே, அந்த பள்ளி படிக்க போகிற நேரத்தில் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து தகப்பனே கர்த்தாவே அவர்கள் தகப்பனே தீய வழிக்கு போகிறதுக்கு தகப்பனே நிறைய வாய்ப்பு இருக்கப்பா. ஆனால் என் தகப்பனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தே ஜெபிக்கிறப்பா. பெற்றோர்களை நினைத்து கர்த்தருக்கு பயந்து நடக்க உதவி செய்யுங்க தகப்பனே. அந்த பிள்ளைகளை குறித்து பெற்றோருக்கு எந்த கவலையும் இல்லாதபடி பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக படிக்க, நல்ல பிள்ளைகளை அந்த பாதையை கடந்து போக அவங்களுக்கு உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். படித்துட்டோம், நாங்கள் பெரிய பிள்ளைகள் ஆகிட்டோம், நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு வாய் திறந்து சொல்லாதபடி தன் பெற்றோர்கள் தகப்பனே சோத்திரம் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க, அந்த எண்ணத்தை அந்த பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து தகப்பனே ஆண்டவரே தகப்பனே சோத்திர பெற்றோரை கனப்படுத்துகிற பிள்ளைகளாக நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்க மேல் மேல் படிக்கிற போகும்போது பெற்றோருக்கு எந்த பயமும் இருக்கக்கூடாதப்பா. ஆண்டவரே, பிள்ளைகள் அதுக்கு தகுந்த நல்ல பிள்ளைகளை நடந்து கொள்ள கிருபை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆஸ்பத்திரி வியாதிப்பட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் சுகத்தை கொடுமா ஆண்டவரே, சுகத்தை கொடுமா ஆண்டவரே, சுகத்தை கொடுங்கப்பா. வியாதியோடு வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுமா ஆண்டவரே, சுகத்தை கொடுமா ஆண்டவரே, சுகத்தை கொடுங்கப்பா. கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறப்பா. தாழ்த்துகிற வெறுமையாக்குறப்பா. ஜெபத்தில் உடைய பிள்ளைகள் எவைகளாம் கேட்கிறார்களோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்ள தேவனாய் கர்த்தர் கிருபை செய்வீராக. ஸ்தோத்திரம். கர்த்தர் சித்தமானது உடைய கரத்திலிருந்து வாய்க்கும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். சித்தமான எல்லா காரியத்தையும் பிள்ளைகளுக்கு வாய்க்க பண்ணி கொடுங்க, ஆசீர்வதித்து கொடுங்க. கர்த்தருடைய நாமம் உடைய பிள்ளைகள் மேலே மகிமைப்படட்டும்பா. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே, ஜெபத்தை கேட்டக்கா ஸ்தோத்திரம், செய்ததற்கா ஸ்தோத்திரம். வசனத்தை போதிக்க கிருபை கொடுத்து உடைய வசனத்தை நிமித்தம் பிள்ளைகளை ஆண்டவரை ஆசீர்வதிங்க, உயிர்ப்பீங்க. ஆண்டவர் வசனத்தை கீழ்ப்படிந்து நடக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உதவி செய்யுங்க. அப்படியே கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும் கர்த்தர் மகிமைப்படும். ஆசீர்வதியும். இயேசு நான் ஜெபிக்கிறாங்க தகப்பனே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.